நம்மளோட செகண்ட் போல் டிசைடர் மேட்ச் நேற்று உடையாண்டிப்பட்டி ப்ரைஸுக்கு மேலே ஏறி போயிருக்காங்க. ரெண்டாவது மணியாக யார் முன்னேற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். VADAMALAPPOR VS VADUGANPATTY. So ரெண்டு மேட்சுமே செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் ஒன் சைடாக போணுச்சு. ஸோ இந்த மேட்ச் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. 6 ஓவர் மேட்ச், முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் மிட் ஆஃப் ஃபீல்டர் தலையை கிளியர் பண்ணி போயிருக்கு. பவுண்டரியான்னு பார்த்தா விக்கி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு பாலா. செகண்ட் ஒன் இந்த முறையும் சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இதுவும் பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சு. தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு, தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக். 2 பவுண்டரிக்கு அப்புறம் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த முறை கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பப்பித்தன் விரட்டி போய்க்கிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா? சிறந்த தடுப்பாளர்.
2 ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. தெளிவாக மைண்ட் செட் போட்டு ஆடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அற்புதமாக லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஒன்றா இரண்டா மூன்றா நான்கா நான்கா நான்கு.
கேப்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா விஜய் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலைங்க.
ஆகா, லேசா ஃபிளிக் பண்ணார்ப்பா.
தெளிவான மைண்ட் செட்டு, பாலை பார்த்து கரெக்டாக ஃப்ளிக்காக போயிருக்காரு. ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. மூணாவது பவுண்டரி. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. லாஸ்ட் ஒன் ரீ பால்.
ஆஹா, நேர்த்தியாக டிஃபென்ஸ் ஆடப்பட்டு ஒன்றா இரண்டா
பவுலர் கைக்கானு பார்த்தா நான் சைக்கிள் போகும், ஸ்டாப் ஆயிட்டாரு. ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
மூன்று.
முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க வடுகன்பட்டி. முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட பப்பி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
2 ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க.
ஒன்றா இரண்டா? ஆஹா
அதான் நடந்திருக்கு. ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பவுலர் கையிலே தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பப்பிதான். தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா நந்து விரட்டி போனார்.
ஆகா, லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறா நான்கா? ஆகா, அற்புதமான புடி.
சூப்பரான ஒரு டேக்கான், ரன்னிங் கேட்ச் சூப்பராக பிடிச்சிருக்காரு.
என்ன ஒரு
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா மகேஷ் சூப்பரான ஒரு கட்டுக்கு போயிருக்காரு.
ஆகா,
அங்கே கண்டிப்பாக இது பவுண்டரி போகும்.
பந்து. ஆறா நான்கா?
கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இதையும் கட்டுக்கு போனார். லோ கேப்டா வந்த காரணத்தினால கனெக்ட் பண்ண முடியல. Dot ball. Next one இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு ஜேபி யங்ஸ்டர். நல்லா ஸ்டாப். இந்த பால் வரன்.
அற்புதமான ஒரு தளபடி வடுகன்பட்டி அணியினர்.
2 ஓவருக்கு 22. ஃபர்ஸ்ட் ஓவர் 16 போடுற மேலே இந்த ஒரு 6 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் பவர் பிளே வர பப்பி. மூணாவது ஓவர் போட நந்து ஓட்டச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தான் சொல்லணும். 1 பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமான அடி, அற்புதமான புடி.
நல்ல டேக் ஆன். தேர்ட் ஒன் இதையும் கேட்ச் ஆனு பார்த்தா நல்ல take on. Fielder back to back 2 wicket எடுத்திருக்காங்க. குயிக்கராக வந்துருச்சு, பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனாரு. பேட்ல நிக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஹார்த்தி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு இங்க நந்து.
ஹார்திக்
ஸோ கன்சியூட்டா 3 விக்கெட் மேட்ச் போய்க்கு இந்த மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இந்த மைதானத்திலே இந்த தொடரிலே முதல்
டேவில் செட்டியாப்பட்டி முருகா குருசியலான சமயத்தில் எடுத்திருந்தாரு. இந்த நேரத்தில் இப்போ நந்து ஹார்த்தி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு. இதுவும் கேட்ச் ஆனு பார்த்தா எஸ், நல்ல டேக் ஆன்.
ஆகா, மூன்று விக்கெட்டா? ஆகா,
கன்சிடியூட்டா 4 விக்கெட்.
யாரையா அந்த
நந்து ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும்.
தூக்கியா?
லாஸ்ட் ஒன் மோர் நியூ பேட்ஸ்மேனா மணி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஓடுறாங்களான்னு பார்த்தா கன்ஸ்யூட்டாக விக்கெட் போன காரணத்தினால ரிஸ்க் எடுக்க விரும்பலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரை ஒரே ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு நந்து. ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க, 5 விக்கெட் கையிலேருந்து. நாலாவது ஓவர் பட பப்பி ஸ்ட்ரைக்கில் பாலா இருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் பாலே தட்டி விட்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பப்பித்தன். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலாக அடிச்சிருக்காரு.
லெக் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அந்த அளவு டிராவல் ஆகியிருக்கான்னு பார்த்தா அங்கே தாண்டி போயிட்டார்.
6ஆ 4ஆ 6ஆ?
6 போன பாலில் ஒரு சிக்ஸை கொண்டு வந்துட்டார். ஸோ ரன் ஃப்ளோ கம்மியாக இருந்துச்சு. சிக்ஸோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி 8 டிரைவுக்கு போயிருக்காரு. கேப்பில் தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்ல ஃபீல்டிங் அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஆஹா, அற்புதமான ஒரு களப்பணி.
ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
2 ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ரன் ஓடிடுவாங்க.
ஆஹா, அற்புதமான
ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு.
ஆஹா, மேல் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டரு இருக்காரு, தாண்டிருச்சா?
6ஆ கொடி.
லயனில் வச்சு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு கொடி.
அலக் நல்ல ஷாட்டு மாதிரி தான் இருந்துச்சு, பட் போகலை.
கார்த்தி என்று நினைக்கிறேன்.
லாஸ்ட் ஒன் மோர்னு நினைக்கிறேன். உடச்சி போட்ட பால் அடிச்சிருக்காரு.
ஆஹா, அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா ஜேபி விரட்டி போய்க்கிருக்காரு.
லெக் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஃபீல்டிங் அப்புறம் சூப்பரான ஸ்டாப், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஆஹா, அற்புதமான களப்பணி ஜேபி.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
அற்புதமான களப்பணி ஜேபி.
இதோட இந்த ஓவரும் முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓவருக்கு 33. அஞ்சாவது ஓவர் போட லெஃப்ட் கார்த்தி குயிக்கான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆஹா, நேர்த்தியாக வீசப்பட்ட
செகண்ட் ஒன் இந்த முறையும் உடம்புல தான் பட்டிருக்கு. சேஃபாக குத்துற இடத்துலேருந்து நல்லா எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆகுது கார்த்திக்கு.
அற்புதமான அடி. லெக் திசையில் அடிக்க முயற்சி.
Dot ball. Next one இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு. அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ண நினைக்கிறேன். உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி இருந்து பவுண்டரி போயிருமா? விஜய் விரட்டி போயிட்டாரு.
4ஆ 6ஆ 8ஆ?
நல்லா ஃபீல்டிங். 2 ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில். ஒரு 2 ரன் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த ஃபீல்டர் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். எக்ஸலண்டான டெலிவரி, சரியான பேஸ் போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு.
Dot ball.
புள்ளி பந்து.
Fifth one behind ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு குயிக்கரான டெலிவரி, கன்சியூட்டாக 2 டாட் பால்.
அற்புதமாக அடிக்க முயற்சி. ஏனோ தெரியவில்லை.
அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சுற்றி எடுத்து திரும்பினாரு. அகைன் ஒரு டாட் பால் நினைக்கிறேன்.
மீண்டும் ஒரு புள்ளி பந்தம்.
2 ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பந்து
5 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க.
6.
எக்ஸலண்டான ஒரு ஓவர்.
6 விக்கெட் இழப்பிற்கு 35 வெற்றி புள்ளிகள்.
ஒரு ரன்னுக்கு போட்ட நந்து அவரை வெயிட் பண்ண வச்சு இங்கே கொடுத்தாங்க கார்த்திகை. ஆனால் யூஸ் பண்ணியிருக்காரு அந்த ஓவரை, கரெக்டாக போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் வடமாலாப்பூருக்காக. லாஸ்ட் ஓவர் போட ரெங்கா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பாலா ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
முதல் பந்து. ஆஹா, லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கேப்பில் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே ஜேபி விரட்டி வந்துருக்காரு.
1ஆ 2ஆ?
2 ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா நிற்க வச்சு மாற பார்க்குறாங்க.
1ஆ 2ஆ?
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
பந்து
செகண்ட் ஒன் இதையும் அடிக்க பார்த்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜேபி நல்ல கேட்ச்னு நினைக்கிறேன். லயனில் வச்சு அங்கே லயன் நம்பர் விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனை வந்து இது வரைக்கும் நல்லா அடிக்க அந்த பேட்ஸ்மேன் பாலா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
பந்து விக்கெட்டா? விக்கெட் விக்கெட்.
தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் சைக்கிளை கையில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
புள்ளி பந்தம்.
டாட் பால். அவரோட ஃபோர்த் ஒன் சுற்றி திரும்பி அதுக்கப்புறம் இந்த பக்கமாக திரும்பினார். தெளிவாக வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு ரெங்கா அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக
Fifth one இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே ஃபீல்டில் பப்பித்தான் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அலோவ் பண்ணிட்டாங்க 2 ரன்.
ஒன்றா இரண்டா?
லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து
மிக காவியிலே விருது பந்து.
காலில் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். 2 ஓடுறாங்களான்னு பார்த்தா
கால் காபிலே பட்டு ஒன்றா இரண்டா?
இந்த பேட்ஸ்மேன் திரும்பி வந்துட்டார்.
பந்து விக்கெட் விக்கெட்.
இங்கேயே விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. முதல் 2 ஓவருக்கு 22 போயிருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இதுகாலம்
அதுக்கப்புறம் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க VADAMALAPPOR பவுலர்ஸ்.
6 ஓவர்கள் முடிவு பெறலாம்.
38 அடிச்சிருக்காங்க Vaduganpatti.
Vadamalappur அணியினர் அதனை தடுத்தால் வெற்றி பெறலாம்.
39 target from Vadamalapur. First one first பாலே சுற்றிக்கிட்டு திரும்பினார். தெளிவான மீட் இல்லை, அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க வடுகன்பட்டி.
ரிவர்ஸ் முறையில் அடிக்க முயற்சி.
செகண்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு, ஆனால் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
ஆஹா, தூக்கி அடித்த ஆறா நான்கா?
பவுண்டரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. பவுண்டரி போயிடுச்சு. போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காங்க வடமாலாப்பூர்.
ஏ ஆயா.
தேர்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டிருக்கு.
ஆகா, அற்புதமாக நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து கால் காப்பில பட்டு ரன்.
ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு. ஃபோர்த் ஒன் இந்த முறை காலில் பட்டு போச்சு. நல்லா கேதர் பண்ணியிருந்தாரு பாலா. Not out கொடுத்துருக்காங்க. டாட் பால். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடச்ச போட்ட பாலை தெளிவாக அடிச்சிருக்காரு.
லெக் திசையிலே 6.
அங்கே 6 போயிருக்கு. வடசேரிப்பட்டி பக்கமாக போயிருக்கு. கமிட்டி இருந்த பக்கமாக ஒரு 6.
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 6.
முதல் ஓவருக்கு 11 அடிச்சிருக்காங்க. ஒரு பால் ரிமைனிங் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தப்பித்த
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால்னு நினைக்கிறேன். முதல் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர் வித்தவுட் விக்கெட் லாஸில்.
ஓவர். இதுகாலம் ஒரு ஓவர்.
ரெண்டாவது ஒரு பட மணி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே கிளியர் பண்ணதான்னு பார்த்தா ஆப்போசிட் விண்டு அதையும் தாண்டி போயிடுச்சுங்க.
ஆகா, ஆறா நான்கா? 6.
6 எதிர்காத்துல எதிர்த்து அடிச்சிருக்காரு பப்பித்தன்.
தப்பித்த அடிக்கும் ஒவ்வொரு ஆறுக்கு மீண்டும் ஒரு நன்றி.
செகண்ட் ஒன் இந்த முறை ஒட்டம்புல பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். சேஃபாக டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்டால் கண்டிப்பாக அடிச்சிருவாருங்க.
ஆகா, மீண்டும் ஆறா ஆறு.
அதான் இங்கே தாண்டி தான் போயிருக்கு. 6. ஒரு 6க்கு 400 ரூபா இங்கே கமிட்டிலேருந்து ஸ்பான்சர் பண்ணாங்க.
ஆகா, மீண்டும் ஒரு சிறந்த ஒரு பவுண்டரி காத்துக் கொண்டிருக்கிறார் ராஜா மற்றும் கே சின்னையா.
2 6 அடித்து 800 ரூபா வாங்குவார்னு நினைக்கிறேன் பப்பித்தான். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலான்னு பார்த்தா எஸ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கா, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு பாலா.
விக்கெட்டா?
ஃபஸ்ட்டு பிரேக் த்ரோ எடுத்து கொடுத்துருக்காரு.
விக்கெட்.
அதே மாதிரி குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு முந்தின வருஷம் நடந்த டோர்னமெண்ட்டில் வடமாலாப்பூர் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருந்தாங்க.
அவர் என்னத்தை பூர்த்தி செய்யும் மற்றொரு வீரர் சபீர்னே விழா மேடைக்கு வந்து அந்த அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி போங்க உங்களுக்கான.
போன வருஷம் வந்து ப்ரைஸை செக்யூர் பண்ணல. அதே மாதிரி முக்கியமான காரணம் போன வருஷம் பப்பி அண்ணனுக்கு கையில் ஒரு இன்ஜுரி இருந்துச்சு.
ஓகே ஓகே, மேட்ச் முடிஞ்சோடனே வர்றாரு. காசை தலை நோட்டா எண்ணி வைங்கப்பா எல்லாரும்.
ஸோ அந்த மேட்ச்லேயே சொல்லியிருப்போம் அவர் மீண்டு வரணும், முன்னாடி மாதிரி ஆடணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த வருஷம் ரெக்யூர் ஆகிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்ட் டைமில் நல்லா அடிக்கிட்டு இருக்காரு பப்பித்தன். வாழ்த்துக்கள் ப்ரோ. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா விக்கி. ஒரு ஸ்லோயர் பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்டரியானு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டினா கண்டிப்பாக பவுண்டரி.
ஆகா, லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறா நான்கா?
ஈவனான அவுட் ஃபீல்டு. ஸோ அதன் காரணமாக பவுண்டரி.
வெளியில வெளியில கிரவுண்டுக்கு வெளியில.
2 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு கிட்டத்தட்ட 11 12 தான் ஆடணும்னு நினைக்கிறேன். மூணாவது ஒரு படா அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே பாயிண்டை தாண்டுதான்னு பார்த்தா ஃபீல்டர் கையில் போட்டு போயிருக்கு.
லெக் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து.
கண்டிப்பாக 2 ஓட ட்ரை பண்ணுவாங்க.
ஒன்றா இரண்டா? கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் இங்கே.
ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரன்னர்ஸ் பேட்ஸ்மேனில் இருக்காங்க. 2 ரன். மாதிரி அந்த 6 அடித்தா ரிவார்டு அமௌண்ட்டு உடனே கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க சீஃப் கெஸ்ட்டும்.
ஓகே, 2. தப்பித்தன். வாழ்த்துக்கள் ப்ரோ. 2 ஆறுகளை அடித்த 500.
வாழ்த்துக்கள். Next one இந்த முறை அப் டு ஏக்கர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நேர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
டைமிங்கை கொடுக்காத பந்து. இந்த பால் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்பிளையே போட்டிருக்காரு அருண்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தமிழ் லோ கேப்டா போட்டிருக்காரு. Dot ball. Next one full toss ball, fielder கையிலையான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
leg திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஓவர் த்ரோவில் லக்கிலி பவுண்ட்ரியும் போகுது.
ஆஹா,
1 + 4ன்னு இந்த பால் 5 ரன் போகுது. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு.
நேர் திசையிலே வாங்க உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் மணி நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
6 4 கேட்சா? ஆஹா, அற்புதமான பந்து.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஒரு முனையில் ரெஸ்பான்சிபிளாக ஆனார் நந்து.
பிடித்த வீரருக்கு வாழ்த்துக்கள். ஓவர்.
ஃபைனலி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் அவரோட வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிட்டாரு.
எதிர்காலம்
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை புல் ஷாட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் கையிலேயே போகும்னு நினைக்கிறேன். நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர் தூக்கி விட்டுருக்காரு.
நேர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ரொம்ப பின்னாடி இருந்தார். 2 ரன் ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
ஒன்றா இரண்டா மூன்றா?
ஸ்லோவாகவும் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. 2 ரன் ஓட்டுறாங்க. ஐயோ சேஃபா சேஃபா.
பார்த்து பார்த்து.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாப்டர் ஷாட் தூக்கி விட்டுருக்காரு.
ஆஹா, கிளாஸா இருந்துருச்சு.
பின்னாடியே மணி போகிறாரு.
அப்படியே இருங்க கார்த்தியண்ணே, ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
அங்கே கேட்சான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் ரெண்டாவது அணியாக வடமலாப்பூர் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
வின் பை வடமலாப்பூர்.
அலக் ஃப்ரம் வடுகன்பட்டி.
எங்கள் அழைப்பினை.